இன்றைக்கி சென்னை ஆர்ஆர் ஸ்டேடியத்து பக்கத்தில் ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டுகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கூலிப்படை வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு. கூலிப்படைனா கூலிப்படை, அப்படி ஒரு கூலிப்படை அந்த ஆர்ப்பாட்டம். எனக்கும் விவரம் தெரியாமல் வந்தாங்களா இல்லை விவரம் தெரிஞ்சால் வந்தாங்களா தெரியல. எனக்கு ஒரு இதை போத்திட்டு நீங்களும் வந்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர்கிட்ட அதில் பார்த்த சின்னதாக எழுத்துல போடுது ஸ்டெர்லைட்டு. சரி நம்ம நேரில் போய் சவுண்டு விட்டுக்கலான்னு வந்துட்டேன் நான். அப்படிங்க நாங்கள் போயிருந்தேன். என்னுடைய போராட்டம் தாமிரபரணி தண்ணியை காப்பாற்றுறது 2002 ஆரம்பிச்சது. இதுதான் ஏரல், தூத்துக்குடி ஏரல், தாமிரபரணி பக்கத்தில் தாமிரபரணி நதியில் 4 கிணறு 5 கிணறு போடுறாங்க. கேட்டு துறைமுகத்துக்கு போகுதான் தண்ணி, அதுக்கு பைப் லைனு. இஸ்ரேல்காரன்ட்ட கொடுத்தா அருமையாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவான். ஆனால் இது வந்து ஸ்டெர்லைட்டுக்கு போகுதுங்கிறதுனால ஃப்ராடு பண்ணி எல்லாம் ஏரல்லேருந்து தூத்துக்குடி வரைக்கும் போராடி இருக்காங்க. எல்லார்ட்டையும் காசு கொடுத்து காசு கொடுத்து போராட்டத்தை ஆஃப் பண்ணிட்டானுங்க. அப்புறம் நான் ஒரு நாள் குழி தோன்றாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல போய் உட்காந்த முதல் நாள் ஜூலை மாதம் எல்லாம் போலீஸ் கீலீஸ்லாம் வந்து பார்த்தாங்க, பேசாமல் போயிட்டாங்க. அப்புறம் சாயங்காலம் 5 மணிக்கு போயிட்டு அப்புறம் மறுநாள் போனேன். மறுநாள் போனோடனே போலீஸ்காரர் வந்துட்டார். பிடிச்சி என்னை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன் கொண்டு போயிட்டாங்க. அது நான் என் பக்கத்தில் எங்கள் அக்கா ஜெயலட்சுமி, அதுக்கு உயரமாக நிற்கிறவர் சங்கரமூர்த்தி, ஸ்டேஷன் கொண்டு உட்கார வச்சுட்டாங்க. செல்வகுமார் ஒரு இன்ஜினியர், அவர் தான் டோல் போர்டு இன்ஜினியர். அவர் வந்து என்கிட்ட, சார் என்ன சார் வேணும் உங்களுக்குன்னு கேட்டார். நான் உன்னை என்ன கேட்டாலும் கொடுப்பியா அப்படின்னா, கொடுக்குறேன் சார் அப்படின்னாரு. அசிங்கமாக ஒன்று கேட்டேன். அந்த இன்ஸ்பெக்டர் ஆடி போயிட்டார். டீசென்சியை முன்னிட்டு நான் அதை நான் சொல்லாமல் இருக்கேன். அப்புறம் என் மேலே என்ன எஃப்ஐஆர் போடுறான்னா, வேலை செய்ய விடாமல் கைகளால் தடுத்து கொலை மிரட்டல் விடுத்தனர் அப்படின்னு சொல்லி 506 Part 1 FIR போடுறாங்க. செல்வகுமார் அவர் பேர் இன்ஜினியர், உதவி பொறியாளர், தமிழ்நாடு குடிம வாரியம், குடிநீர் வாரியம் அப்படின்னு சொல்லி என் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. வழக்கு எண் 207 267க்கு 2002, 506 Part 1. வாய்மொழியாக கொலை மிரட்டல் விட்டால் 506 Part 1. ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கான், முதல் நாள் உட்காந்தேன் பார்த்தீங்களா, அன்றைக்கி லெட்டர் எழுதுறான் அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு, ஹெட் ஆஃபீஸுக்கு. அவர் வந்து அருவாள் கம்போடு வந்து மிரட்டினார், கொலை மிரட்டல் விட்டார். அருவாள் கம்போடு, அரிவாள் கம்போடு இருக்கா? எல்லாம் நான் எங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணதா ரிப்போர்ட்டு அவங்க கொடுக்குறாங்க. நான் கேட்டேன், என்னங்க மேல் நடவடிக்கை எடுக்கலையா, என் கேஸ் விடுதலை ஆச்சு. அரெஸ்ட் பண்ணி 3.5 வருஷம் வாய்தா வாய்தான்னு போயிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு நாள் எங்கள் வக்கீல் வரல, மேஜிஸ்ட்ரேட்டு திருப்பி வாய்தான்னாரு. எதுக்குங்க வாய்தா போடுறீங்க, அது என்ன கேஸுன்னு தெரியுமா அப்படின்னேன். வந்து கட்டு எடுத்து பார்த்தாரு. ஐயோ என்னங்க இது அப்படின்ட்டு அப்புறம் இன்ஜினியர் அது எல்லோருக்கும் சம்மன் கொடுத்தாரு. சப் இன்ஸ்பெக்டர் மாத்திரம் வந்தார், இன்ஜினியர் வரமாட்டேன்ட்டான். நான் வாரண்ட் போடுங்க அப்படின்னேன். ஆனால் விடுதலை பண்ணிட்டார். சரிங்க, தூத்துக்குடியில் போய் யார் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது ஸ்ரீவைகுண்டம் கோர்ட்டில் சொல்லி நான் போகாம விட்டேன். 2017 எங்கள் ஊர்லேருந்து எனக்கு ஃபோனு, ஒரு நாளைக்கு 800 டேங்கர் தண்ணி எடுக்கிறான், ஒரு டேங்கர் 25,000 ரூபா, எல்லாம் ஸ்டெர்லைட்டு தான் போகுது பெரியப்பா, நீங்கள் வரலன்னா நாடு நம்ம ஊரே நாசமாக போகும் பெரியப்பா அப்படின்னு சொல்லி 2-3 ஃபோன் வந்தது. சரின்னு போய் கலெக்டர் வெங்கடேசன் ஒரு ஆள் இருந்தார். அவர் போய் என்னங்க தண்ணி எடுக்க பெர்மிஷன் கொடுத்தீங்களான்னு தாட் போட்டுன்னு கத்துனேன். அந்த ஆள் அப்படியே ஸ்டெர்லைட்டுனால எல்லாம் பண்ணிடுவான், அவ்வளோதான், ஒரு பயிலும் பண்ண மாட்டான். அப்புறம் அங்கே சொல்லிவிட்டு உண்ணாவிரதம் இருக்க போகிறேன், நிலத்தடி நீர் பாதுகாப்பு விழிப்புணர்வு உண்ணாவிரதம்னு சொல்லிட்டு வந்து இருந்தேன். அப்புறம் ஒரு குண்டான ஒரு இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து என்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பாரு உன்னை இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிடுறேன் ஆகி போயின்னு குதிச்சாங்க. அதெல்லாம் பாருமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டேன். அது வரை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு பெரிய பிரச்சனைலாம் ஆகி துப்பாக்கி சூடு நடந்து 13 பேர் செத்தாங்க. யாரோ ஒரு அருணா ஜெகதீசன் சொல்லி ஒரு கமிஷன் கூட போட்டாங்க. கமிஷன் போட்டு அது என்ன கூத்தடிச்சாங்க தெரியல. அந்த கமிஷன் ரிப்போர்ட் இன்னும் வெளியே வரல. ஒழுங்காக முறையாக விசாரிச்சிருந்தா வேதாந்தாலாம் ஜெயிலுக்கு போயிருக்கணும், தூக்கில் தூங்கிருக்கணும் அவன்லாம். அவன் கம்பெனியை திறந்து விடுன்னு சொல்லி நீ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணானுங்க பார்த்தீங்களா? இந்த கூலிப்படை எவ்வளோ பெரிய கேவலமாக இருக்கும். நான் இப்போ சுப்ரீம் கோர்ட்டு லெட்டர் போட்டேன். ஸோ ஆனால் என்னைக்கு போகிறேன்னா 10/1/2004, the honourable chief justice, Supreme Court of India in New Delhi. Water water water. அவன் தண்ணி எங்கேருந்து வந்ததுன்னு ஒரு பையனும் கேட்க மாட்டேங்கிறான். நீங்களாவது கேளுங்க பிஃபோர் டேக் எ டிசிஷன் அப்படின்னு. ஆனால் என்னுடைய லெட்டரெல்லாம் சைட் பண்ணலை, அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இவங்க தான் என்னை வந்து கூப்பிட்டது. இந்த குரூப் தான் என்னை வந்து கூப்பிட்டாங்க, நீங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு வரணும்னு சொல்லி. இன்றைக்கி போய் ஒரு சவுண்டு விட்டு வந்திருக்கேன். ஸ்டெர்லைட்டை திறந்தாங்கன்னா நம்ம நாடு மாதிரி, தமிழ்நாடு மாதிரி ஒரு கேவலமான நாடு கிடையாது ஸ்டெர்லைட்டை திறந்தாங்கன்னா. அதனால் தயவு செய்து இதை கேட்பவர்கள் எல்லாருக்கும் பரப்பவும். ஸ்டெர்லைட்காரனை திறக்கக்கூடாது. அவன் பெரிய ஊழல் கேஸ்லேயே வெளியே இருக்கிறான். 2002 வாஜ்பாய் அரசாங்கத்தில் அவனும் வேதாந்தாவும் அருண் சோய் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 400-300 கோடி ஊழல் பண்ணியிருக்கானுங்க. அந்த கேஸ் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. அதனால் ஸ்டெர்லைட்காரனை திறக்கக்கூடாது, தயவுசெய்து திறக்கக்கூடாது. அந்த துப்பாக்கி சூடு தான் பார்த்தீங்களா, அவங்க ஆன்மாவும் சாந்தி கிடையாது. ஜெய்ஹிந்த்.